பழனியில் வீசிய சூறாவளி காற்றில் ஆங்காங்கே மின் கம்பங்கள், மரங்கள் சாய்ந்தும் பேருந்துகள் மேற்கூரை பெயர்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த சில நாட்களாக காற்றின் வேகம் அதிக அளவில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், ஆயக்குடி, கீரனூர் ஆகிய பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகமாகவும் சூறாவளி காற்று போல வீசியதால் ஆங்காங்கே சாலையின் ஓரத்தில் இருந்த மரங்கள் சாலையில் சாய்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே வேப்பமரம் ஒன்று சாலையின் நடுவே சாய்ந்ததில் சாலையில் சென்று கொண்டிருந்த தள்ளுவண்டி மீது சாய்ந்ததில் தள்ளுவண்டி நொறுங்கியது. இதில் வியாபாரிகள் நூலிழையில் உயிர் தப்பினர். மேலும் ஆங்காங்கே மின் கம்பங்கள் சாய்ந்து வீட்டின் முன்பு மற்றும் மரங்கள் மின் கம்பம் சாய்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் பழனி கீரனூர் அரசு பேருந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அரசு பேருந்து மேற்கூரையானது சூறாவளி காற்றில் பெயர்ந்து தூக்கி எறியப்பட்டது. இதில் யாருக்கும் எந்தவிதமான காயமும் ஏற்படாமல் உயிர் தப்பினர். விபத்து ஏற்பட்ட பகுதிகளில் மின் வாரிய ஊழியர்கள், நகராட்சி அதிகாரிகள் என அனைவரும் மரங்களை, மின் கம்பங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.